அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு பல தலைவர்கள் தன்னுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்துள்ளனர். அவர்களில் இன்றளவும் அறியப்படாத பல தலைவர்கள் உள்ளனர். இந்திய மூவர்ண கொடியை ஏற்றுவதற்கு தடை செய்யப்பட்டிருந்த போது 33 வயது பெண் மூவர்ண கொடியை ஏற்றினார். அந்த துணிச்சலான பெண்தான் ஆகஸ்ட் புரட்சியின் ராணி என்று அழைக்கப்பட்ட அருணா ஆசஃப் அலி. விடுதலை போராட்ட வீராங்கனையான அருணா ஆசஃப் அலி பஞ்சாப் மாநிலத்தில் கல்கா என்னுமிடத்தில் 1909ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 16ஆம் நாள் பிறந்தார். இவர் தந்தையார் பெயர் கங்குலி, தாயார் ஸ்ரீமதி. இவர் சிறு வயது முதலே குடும்பத்தினருடன் கோடை விடுமுறையில் பல சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அதனால் அவருக்கு சிறு வயது முதலே பல அரசியல் தலைவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இவர் முதலில் லாகூரில் உள்ள புனித இருதய கல்லூரியில் பயின்றார். பின்னர் நைனிடாலில் உள்ள புரொட்டஸ்டன்ட் கல்லூரியில் பயின்றார். அப்போது அவருக்கு நேருவின் குடும்பத்தினருடன் பழகும் வாய்ப்பு கிடைத்தது. இதன் காரணமாக சுதந்திர போராட்டத்திலும் ஈடுபடும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. இவர் சிறு வயது முதலே சமூக சீர்திருத்த எண்ணம் கொண்டு விளங்கினார். இவர் பெண்களின் உரிமைக்காக மிகவும் பாடுபட்டார். இவர் சிறு வயதிலேயே தான் யாருக்கும் சுமையாக இருக்க மாட்டேன் என்று கூறி கொல்கத்தாவில் உள்ள கோகலே பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றினார். அலகாபாத் மாநகரில் முஸ்லிம் லீக் கட்சி மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிற்கு காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினரான முகமது ஆசஃப் அலி வந்திருந்தார். அவருடைய தேச பக்தியும் அவர் விடுதலை போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பு உணர்வும் அருணாவை மிகவும் கவர்ந்தன. அதனால் அருணா அவரை திருமணம் செய்து கொண்டார். அன்று முதல் அருணா கங்குலி என்று அழைக்கப்பட்ட அவர் அருணா ஆசஃப் அலி என்று அழைக்கப்பட்டார். இவர் காந்தியடிகள் நடத்திய உப்பு சத்தியாகிரகத்திற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். அதன் காரணமாக ஆங்கிலேய அரசு அவரை சிறிது காலம் கைது செய்து சிறையில் அடைத்தது. பின்னர் 1932ஆம் ஆண்டு காந்தியடிகள் நடத்திய சட்ட மறுப்பு இயக்கத்திற்கு ஆதரவாக பேசினார். அதன் காரணமாக அவர் மீண்டும் ஆங்கிலேய அரசால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அப்பொழுது அங்கு அரசியல் சிறை கைதிகள் காவலர்களால் மிகவும் துன்புறுத்தப்பட்டனர். பலமுறை முறையிட்டும் எந்த பயனும் கிடைக்கவில்லை. ஆகையால் அருணா அவர்களுக்கு எதிராக அவர்களை நல்ல விதமாக நடத்தும் வரை காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். அதன் காரணமாக அரசு சிறை காவலர்கள் அவர்களை நல்ல விதமாக நடத்துவதாக அவருக்கு உறுதியளித்தனர். பின்னர் 1942ஆம் ஆண்டு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தலைமையில் மும்பாயில் உள்ள குவாலியானா டேங்க் மைதானத்தில் காங்கிரஸ் கட்சி மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தை காங்கிரஸ் கட்சியின் மாநாட்டில் முறையிடுமாறு மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் அருணாவை கேட்டுக்கொண்டார். அந்த மாநாட்டில் காந்தியடிகள் உணர்ச்சிமிகு உரைகளை ஆற்றினார். செய் அல்லது செத்துமடி, ஆங்கிலேயர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறும் வரை ஓய மாட்டேன் என்பன போன்ற உணர்ச்சிமிகு உரையை ஆற்றினார். அன்று ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்று அந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அன்று இரவே அனைத்து காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களும் ஆங்கிலேய அரசால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆக 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 9ஆம் நாள் இந்திய சுதந்திர வரலாற்றில் மிகவும் மறக்க முடியாத ஒரு நாளாகும். பின்னர் அனைத்து கட்சி தலைவர்களும் சிறையில் அடைக்கப்பட்ட பின்னர் அருணாவே வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தினை தொடங்கி வைத்தார். அன்று ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்று குவாலியானா டேங்க் மைதானத்தின் நுழைவு வாயிலில் நமது இந்திய மூவர்ண கொடியை ஏற்றினார். இதன் காரணமாக ஆங்கிலேய அரசு அவரை தடியடி செய்தது. பின்னர் தீ வைப்பு சம்பவமும் நடைபெற்றது. சிறை காவலர்கள் சூழ்ந்து கொண்டு அருணாவை தடியால் அடித்த போதும் எதற்கும் அஞ்சாது தேசிய கொடியை எரியும் தீயிலிருந்து காப்பாற்றினார். போராட்டம் தீவிரமடைந்த பிறகு அருணாவை கைது செய்யும்படி ஆங்கிலேய அரசு ஆணை பிறப்பித்தது. அருணா உடனே தலைமறைவாகிவிட்டார். பிறகு அவர் தலைமறைவான பிறகு அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டன. இவர் 4 ஆண்டு காலம் தலைமறைவு வாழ்க்கையை மேற்கொண்டார். அவருடைய கணவர் உடல்நலக்குறைவின் காரணமாக மரணமடைந்தார். அதனை அறிந்த அருணாவின் உடல்நலம் சிறிது பாதிக்கப்பட்டது. அவரை அடையாளம் காண்பவருக்கு ரூபாய் 5000 ரொக்க பரிசு தருவதாக ஆங்கிலேய அரசு ஆணை பிறப்பித்தது. மகாத்மா காந்தியடிகளும் சரணடைய சொல்லி வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் அவரது வேண்டுகோளை அருணா ஆசஃப் அலி ஏற்கவில்லை. இவர் தலைமறைவு வாழ்க்கையின் போது ராம் மனோகர் லோகியாவுடன் சேர்ந்து இன்குலாப் என்ற மாத இதழை நடத்தினார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியாவின் அமெரிக்காவிற்கான நல்லெண்ண தூதுவராக இவரை பண்டித நேரு அவர்கள் நியமித்தார். 1953ஆம் ஆண்டு டெல்லியின் மேயராக பதவியேற்றார். டெல்லியின் மேயர் பதவியில் முதல் பெண் இவர் ஆவார். அங்கு டெல்லி சரஸ்வதி பவன், லேடி இர்வின் கல்லூரி போன்ற கல்வி நிறுவனங்களை நிறுவினார். 1980ஆம் ஆண்டு இவருக்கு இந்திரா காந்தி தேசிய விருதும், 1992ஆம் ஆண்டு அவருக்கு நேரு சமாதான விருதும் வழங்கப்பட்டது. இத்தகைய பெருமைகளுக்குரிய இவர் 1996ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 29ஆம் நாள் ராம் மனோகர் லோகியா மருத்துவமனையில் மரணமடைந்தார். இவரது மறைவிற்கு பிறகு இவருடைய சேவையை பாராட்டி இந்த தேசத்தின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது இவருக்கு வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.